இவ வந்த பிறகுதான் என் குடும்பம், நாங்கள் மூணு பேராக இருந்தது நாலு பேர் ஆச்சு, நாலு பேராக இருந்தது இப்போ அஞ்சு பேர், இப்போ ஏழு பேர், எட்டு பேர் இப்போ நாங்கள் வீட்டில்.
காசு பணம் முக்கியம் இல்லைங்க. அந்த பொண்ணை வந்து போ உங்க அம்மா வீட்டுல ஒரு நகை எடுத்துட்டு வா, போ உங்க அம்மா இவ்வளவு போடுறேன்னாங்களே நகை அதை வாங்கிட்டு வா, இன்னும் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னாங்களா அதை எடுத்து தரலையே, அவங்க உங்க வீட்டுக்காருக்கு ஒரு வேலை வாங்கி தரலையே, அந்த மாதிரி கேட்டு எந்த பொண்ணையும் டார்ச்சர் பண்ணாதீங்க. அப்புறம் இல்ல கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது இன்னும் குழந்தை இல்லையே, கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது இன்னும் குழந்தை இல்லையே, அந்த மாதிரி மன்னிச்சிடுங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நான் வெளியே போயிட்டு இருக்கோம். அது எங்கன்ட்டு நீங்கள் வந்து அப்படியே பின்னாடியே வாங்க போய் பார்க்க. என்ன நானா என்ன நானா இங்கே வந்து தோப்பு, இந்த சைடு வண்டியில் போயிட்டு இருந்தாங்க. அப்படியே தோப்பு இருந்துச்சு, நல்லா இருந்தது இந்த வயக்காடுலாம். அதனால அப்படியே பார்க்கலான்னு சுற்றி பார்க்க வந்தேன். அப்புறம் அங்கே இளநீர் கூப்பிட்டாங்க. ஸ்ரீவாணி பயப்படுறா, இங்கே கிணறு பார்த்தா ஒரு பெரிய கிணறு, அதை பார்த்துட்டு செம்மையாக பயப்படுறா. அப்படிங்க ஐயோ இளநீர் இந்த இதை இப்படி குடிக்கணும். இங்கே பாரு, சூப்பராக இருக்குதுண்ணா நான் தண்ணி. ம் ம் ஸ்டார் வேணுமா? ம் இந்த நீ குடி குடி, இதோ இங்கே பாரு. ம் குடி. அது தேங்காய் இல்லைண்ணா, இது தண்ணி குடிச்சாதான் நம்மளுக்கு தேங்காய் வரும். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் சாப்பிடலாம். என்ன அப்புறம் இங்கே நிறைய மரங்கள்லாம் இருக்குங்க, பார்க்குறப்போ நல்லா இருக்கும். ஒரு கட்டிலெல்லாம் போட்டுன்னு தூங்குனா சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. இந்த அம்மா தான் இளநீர் கொடுக்குறாங்க, இவங்களோட தோப்பு தான் இது. தேங்க்ஸ்மா. அவங்க தான் ஃபஸ்ட்டு இது வந்து எனக்கு, இது வந்து ஸ்ரீவாணிக்கு. அப்பாவுக்கு இல்லைன்ட்டாங்க, அப்பா கொடுக்க மாட்டாங்க. இந்தாண்ணா குடி நானா. ஸ்ரீவாணி குடிக்கிறா. நல்லா இருக்குதா நானா? ஆ சூப்பராக இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அப்படியே நம்ம ஊர் சைடு சொல்லவே தேவையில்ல நம்மளுக்கு. என்ன நானா என்ன நானா தேங்காய் வேணுமா? ம் சரி தேங்காய் தரேன். நம்ம ஊர் சைடுலாம் சொல்லவே தேவையில்ல, நல்லாயிருக்கும். அது இந்த வில்லேஜ் சைடு வேறு, நம்ம ஊர் சைடு வேறு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த வயக்காட்டிலேயே ஒரு கட்டில் பொண்ணு தூங்குனா சூப்பராக இருக்கும். வராத தூக்கம் கூட வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இடம் பாருங்க செம்மையாக இருக்கும், சூப்பராக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம அரக்கோணம் போகிற வழியில், நான் தான் நம்ம ஊர்லேருந்து போகிற வழியிலங்க இது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அந்த அம்மா இளநீர் கொடுத்தாங்க. அந்த இளநீரை குடிச்சிட்டு நம்ம சீக்கிரமாக கடைக்கு போகலாம். எங்கன்னு நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சரி வாங்க போகலாம். தண்ணி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த மரத்தடி நகல்ல உட்காந்துக்குன்னு இந்த மாதிரி இளநீர், அதுவும் இந்த வயக்காடு பாருங்க.
ஆகாம ஆகாம ம் குடி குடிதோ.
ஸ்ரீவாணி எப்படி நல்லா இருக்கானா? ஆ சூப்பரா இருக்கு சொல்லுங்க. ஆ சூப்பரா இருக்கு. இந்த அம்மா எப்படி குடிக்கிறோம்? இங்க போய் அம்மா மாரி குடிக்கணும். இங்க போய் அம்மா பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, ஆமா ஆகாம ஆகாம அந்த அந்த அப்படியே கொடு, அப்படியே கொடு, அப்படியே கொடு. வேணாவா?
இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கு. தாத்தா குடிச்சிட்டாரு, உனக்கு இல்லையா அந்த இது குடி இருந்தா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தோம், வயிறு ஃபுல்லாக வந்து இளநீர் குடித்தோம், தேங்காய் சாப்பிட்டோம், அவ்வளோதான் டைம் ஆயிடுச்சு. சரி வாங்க கிளம்பலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அதே மாதிரி உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. கடைக்கு போகிறோங்க, ஏன்னா டைமே இல்லை நம்மளுக்கு. ஒரு எப்படியோ சொல்கிறது, ஒரு நாலஞ்சு நாலஞ்சு நாள் கூட இல்லை, இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரம் தான் இருக்குது. அதனால் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் வேலை முடியும். அதான் இப்போ போயிட்டு இருக்கோம். சரி வாங்க போகலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துணி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். அப்படியே வாங்க உள்ளே போகலாம். துணிங்க தான் எடுக்கணும், அதுக்கு தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காரியம் பண்ணனாலே வந்து வீட்டில் வந்து எல்லாரும் ட்ரெஸ் எடுப்பாங்க. அம்மாவால் வர முடியல, அதனால நாங்கள் தான் வந்திருக்கோம். மாமா அம்மா வரல, நானும் அப்பா ஸ்ரீவாணி பாப்பா தான் வந்திருக்கோம். சரி வாங்க போகலாம், கடைக்கு போகலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா புடவை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது புடவை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து முகூர்த்தத்துக்கு புடவை எடுக்கிறோம். ஏன்னா முகூர்த்தத்துக்கு புடவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம அந்த ஜல்லடை வச்சு தண்ணிலாம் ஊற்றுவாங்க. அந்த டைம் ஒரு புடவை கட்டினீங்களா, அதுக்கு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறைய கலெக்ஷன் எடுத்து போட்டிருக்காங்க. பார்க்குறப்ப எல்லா கலரும் எடுக்கணும் போல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்க லட்டு ஸ்ரீவாணி பாருங்க எவ்வளவு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. சாரீங்களெல்லாம் எடுத்துட்டு எனக்கு ரொம்ப பயம், எங்க உச்சா இப்படி போயிட போறா அப்படின்ட்டு. இருந்தாலும் வந்து ரொம்ப சுட்டி பாப்பாவா இருக்காங்க. கலர் பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மயில் கலரு, பிங்க்கு, ரோஸு, அதுக்கப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி டார்க்கா தான் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏன்னா அந்த சாரீல தான் அந்த புடவையில வந்து அந்த பூ டிசைன் பாருங்களேன், ஒண்ணு ஒண்ணு வந்து மயில்ல மாங்காய் டிசைனு, அதுக்கப்புறம் இலை டிசைன், அந்த மாதிரி நல்லா சூப்பரா இருக்கு. சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சி. அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க வந்து எனக்கு வந்து அந்த சிஸ்டர் வந்து எடுத்து குத்துட்டு இருக்காங்க. நான் கலர் நல்லா இருக்கான்னு நான் பாத்துட்டு இருக்கணும் இல்லையோ, அவ பாருங்க எழுந்து ஒரு ஒரு கலரா எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருக்கா. ஆஹ் இது நல்லா இருக்கான்னு கேக்குறா. கேட்டா அப்புறம் என்ன கேக்குறா, ஆஹ் உன் அவளுக்கு ஓகேவா, அவளுக்கு ஓகேன்னு அவ சொல்லிட்டா. ஆனா நான் அது எடுக்கலங்க, வேற கலர் தான் எடுக்கிறேன். எனக்கு பிடிச்ச கலர்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குங்க. எல்லாமே புடவை எடுக்கலான்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா பட் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சாரி ரெண்டு சாரி தானே நம்ம எடுக்கணும். அபருங்க அபருங்க அவ என்ன அமுக்கலம் பண்றா பாருங்க. இது ஃபுல்லா பிரிச்சு காட்டியிருக்காங்கங்க. இந்த பார்டர்ல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா பிங்க் கலரு பாத்தீங்கன்னா இந்த பூ டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இது ஓகேன்னு சொல்லிட்டேன். இதுல என்ன ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டர் வந்து எது கேட்டாலும் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணாத எல்லாத்தையும் எடுத்து குடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி ஸ்ரீவாணி பாருங்க, ஆஹ் இது எடுத்துக்கலாம் இது எடுத்துக்கலாம்னு. அவ அந்த கிரீன் கலர் புடவை எடுத்தது எடுத்தது தாங்க, கீழே வைக்கல. பாருங்க என்ன அமக்கலம். ஆனா பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது. ஏன்னா கொஞ்சம் புடவைங்க வந்து காஸ்ட்லியா புடவைங்க, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த சாரீ பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே இது வந்து முகூர்த்தத்துக்கு கட்டுற புடவை. ஏன்னா வந்து இது ஏன்னா முகூர்த்தத்துக்குன்னா அந்த தாலி கட்டுற டைம்ல கட்டுற புடவை தான் நான் இப்ப பாத்துட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி. ஆனா ஸ்ரீவாணி பாப்பா என்ன பேச விடல, அதனால நான் கம்முன்னு கையை கட்டிட்டு நின்னுட்டேன். நின்னதுக்கு அப்புறம் அவ அவ ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கா, இவ்வளவு ரேட்டு அவ்வளவு ரேட்டுன்ட்டு. ஆனா எல்லாம் என்னை பேசவே விட மாட்றாங்க பாருங்க. பின்னாடி வேற அவளுக்கு கை தட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கொஞ்ச நேரம் அமைதியா நின்னு பாத்துட்டே இருந்தா அவ எல்லாம் சொல்லிட்டு. பின்னாடி வந்து எல்லாம் நின்னுட்டு அவளை பாக்கோ அவ வெக்கப்பட்டுன்னு கூச்சப்பட்டுன்னு அப்படியே நின்னுட்டா. அப்புறம் பாருங்க, இந்த புடவை தான் நான் அம்மாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்ல, அது கீழே இருக்கு பாத்தீங்களா, அந்த புடவை எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து மயில் கலரு கலந்து ப்ளூ கலர் அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது. பாருங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க சூப்பராக. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பாக்கு அப்படியே ட்ரெஸ் எடுக்க வந்தோம். அவ பாத்தீங்கன்னா அக்கா வேணாக்கா வேணாக்கா, எல்லாருமே அக்கா. என்னையே ஒரு சில டைம்ல அக்கான்னு தான் கூப்பிடுறா. அது ஒண்டி ஓகேன்ட்டாங்க. இப்ப பாருங்க, வேணாம், நோ வேணாம், அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டு இருக்காங்க. பாருங்க, இதையும் ஆஹா நோ வேணாம் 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 எதுவுமே வேணாம். அந்த டைம்ல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருந்தது. ஏன்னா நம்ம குழந்தைங்க பேசுறப்போ நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷமே வேற இல்லைங்களா. அதனால அவங்களுக்கு பிடிக்கல, வேணாவே இன்னிட்டு ஆஹா எனக்கு வேணான்ட்டு எப்படியோ ஒரு பத்து ட்ரெஸ் கிட்டே எடுத்து குடுத்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அப்பாக்கும் அம்மா ம் பிரிக்கலாம் பிரிக்கலாம். ம் சரி, ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எடுத்தாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அம்மாக்கும் அப்பாக்கும் வந்து அறுபதாம் கல்யாணம் பண்றதுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் சாரீ அண்ட் வந்து அப்பாக்கும் வந்து வேஷ்டி சட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புடவை இருந்ததுங்க. அந்த நிறைய புடவையில வந்து எனக்கு நிறைய கலர் வேற நல்லா ரொம்ப சூப்பராக இருந்தது. அது கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த மயில் கலர்ல நிறைய கலருங்க கலந்து குட்டி குட்டி பூ டிசைன் அந்த மாதிரி நிறைய இருந்தது. அந்த பூ டிசைனுங்க நிறைய இருந்ததுனால எனக்கு புடவை நல்லா ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக வந்தது, அப்படியே அட்ராக்ஷனாக இருந்ததுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி புடவை கட்டினதுக்கு ரொம்ப ஆசை.
சரி, எடுத்துக்க வேண்டியது தானே. எவ்வளோ?
பதினஞ்சாயிரம் ரூபாய்.
பதினஞ்சாயிரம்.
ஆமா,
சரி, எடுத்து கொடுத்துட்றான் தங்கச்சிக்கு.
அதுக்குன்னு ஒரு நாள் வரும்ல எடுக்கிறதுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன சார் ம் சரி
அவ பேசுறாளாம்.
சரிண்ணா,
எப்படி அங்க எப்படி சமாளிச்ச?
அங்க சமாளிச்சேனா வீடியோவை பாருங்க நீங்களே எப்படி சமாளிச்சேன்ட்டு.
என்னதான் பேசினே இருந்தாளா?
பேசிக்கினே இருந்தா என்ன பேசவே இல்லை. சரி எடுத்து காட்டலாமா புடவை? ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து முகூர்த்தத்துக்கு எடுத்த புடவை நான் காட்டுறேன். அம்மாவுக்கு வந்து முகூர்த்த புடவை என்ன கலர்ல எடுத்திருக்கோன்னு பாருங்க. நான் இப்படி உட்காந்துக்கோ, ஸ்டேம் இங்க உட்காந்துக்கோ, அப்பதான் திறந்து காட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இரு இரு, அம்மா பிரிக்கிறேன், இரு இரு. நீ அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அங்கே உட்காரு.
நீ அப்படியே உட்காரு.
பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து முகூர்த்த புடவைங்க, கல்யாண பொண்ணுக்கு புடவை எடுத்தாச்சு.
நல்லா இருக்குல்ல லலிதா கலரு. அம்மா அம்மா எப்படிம்மா இருக்க?
சூப்பராக இருக்குது நைனா.
இந்தாம்மா மேல போட்டு பாருங்க அப்படியே.
அவள் பிடிச்சிருக்கு, அவள் அவள் எடுக்கிறதெல்லாம் நல்லா இருக்கா நைனா.
இந்தாங்க.
அதனால தான் பிடிச்ச மாதிரி எடுத்துன்னு வாமான்னு.
ஆ, எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அம்மா என்னவா வெக்கப்படுற?
அக்கா இல்லை நைனா, அவன் சொல்றாங்கல்ல, அது அக்கா தானே வரும்.
ஆ ஐயய்யா!
கல்யாணம்ல
சந்தோஷம் தானே. நல்லா இருக்கு லலிதா,
நல்லா இருக்கா நானா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
இது முந்தானி, இதோ
இது ஜாக்கெட்டு இந்த கலரா?
இதோ பிளவுஸ், இதோ இதோ கீழே இது வந்து கீழே சுங்கு வரும்ல, முந்தானி சுங்கு வரும்.
ஆமாம் ஆமாம். ஆ
இது வந்து பிளவுஸ், இதுதான் பிளவுஸ்.
ம். நல்லா புடவ விளம்பரத்துல காட்டுறவங்க மாரி காட்டுனுக்கிறியே!
இதோ நானா, இது வந்து முந்தானி நானா,
ம்.
இது வந்து பிளவுஸ், இது பிளவுஸ். சூப்பரா இருக்கா?
ப்ளவுஸ். ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன்னா அம்மாக்கும் இந்த கலர் நல்லா இருக்கும், அதனால இந்த சாரி எடுத்தது.
ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மூணு கலர், அதான் இந்த கோல்டு, இந்த கத்திரி கலரு, அதுக்கப்புறம் வந்து இந்த ரெட்டு, இதெல்லாம் சேர்ந்து.
ரெட்டு.
என்ன வந்து இப்ப கல்யாண பொண்ணுக்கு வளையல் தான் வாங்கணும்.
ம்.
இது என்னோட செலெக்ஷனு.
எ அப்படியா?
நம்மளாம் கடைக்கெல்லாம் போனா ரொம்ப நேரம்லாம் ஆக்க மாட்டோம், சீக்கிரம் எடுத்துட்டு வந்துக்கினே இருப்போம்.
ஆ. மறக்காம எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. அ அம்மாவுக்கு வந்து முகூர்த்த சாரி பட்டு.
ஓகேவா? இது வந்து முகூர்த்த புடவை.
அப்படியே முகூர்த்த சாரி பட்டா?
ஆமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமாட்டா ரப்ப அந்த மாதிரி வேட்டி சட்டை
ஆ. ம்.
எட்டு முழம் வேஷ்டி, அந்த மூணு முழம் மல்லிகை பூ உன்னை முட்டைக்கண்ணா கூப்பிடுது.
ம். ஆ.
என்ன ஏன் பார்க்குற?
<laughs>
ஆஹ் மாப்பிள்ளைக்கு வந்து வேட்டி சட்டை. துண்டெல்லாம் வாங்கணுமா தோல்ல போட்டுக்கிறதுக்கு? வேணால அதெல்லாம் அதெல்லாம் வாங்கக்கூடாது.
இல்ல, இல்ல. அதெல்லாம் வேணாம்.
அப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்து வேட்டி சட்டைப்பா
ஆ. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஷர்ட்டு
யாருக்கு லலிதா? அதுவும் மாப்பிள்ளைக்கேவா?
அவங்க நானாக்கு.
இல்ல, இது வந்து my husband.
எனக்கு எதுக்கு லலிதா?
ஆமா பா, உனக்கு ஒயிட் ஷர்ட்டே இல்லப்பா, அதனால சும்மா கெத்தா நீ அப்படியே கல்யாண மாப்பிள்ள தோழன்ல நிக்கணும்ல, அதனால வாங்கியாச்சு.
ஓ! ஓகே. ஆ, ஆ, ஆ. Okay, okay.
ஓகேவா? இது உங்களுக்கு சட்டை.
ஆ ஓகே. தனியா வை எடுத்துரு. அவ்ளோதான்.
ஆ சரி, இது உங்களுக்கு.
அது ஏன்னா மாப்பிள கூட சேர்க்கக்கூடாதுல்ல.
ஆமா, இது வந்து புடவை பார்த்தீங்கன்னா ஆயாக்கு, ஆயானா அப்பாவோட அவங்க அம்மாவுக்கு, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு புடவை எடுத்துட்டோம். ஓகேவா?
ம். நல்லா இருக்கு.
இன்னும் வந்து நம்ம ஃபேமிலியில எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அது அது வந்து காட்டல, சும்மா இப்போ கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கொண்டு தான் இப்போ வந்து ட்ரையல் போயிட்டு இருக்கு இங்க.
<laughs>
அப்புறம் அந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே நானா இப்போ அது தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்களாம்.
ம்.
அது என்னன்னா இந்த ஜல்லாடியில தண்ணி ஊத்துவாங்களாம்.
ஆ. ஓகே.
அதனால நான் வந்து அதுக்கு வந்து ஒரு சாரீ எடுத்தேன். நான் அம்மா என்னன்றாங்க, வீட்டுல நார்மலாவே புடவை கட்டிக்கிறேன் நானு, கட்டிக்கினா அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன்றாங்க. ஆனா நான் அந்த இந்த புடவை தான் வந்து பிளவுஸ் தைக்கலான்னு இருக்கேன்.
ஓ! அதுக்கு முன்னாடி.
ஆமா, அதுக்கு முன்னாடி இந்த ஒரு புடவை.
ஓ! நலுங்கெல்லாம் வைப்பாங்களே அப்போவா?
நலுங்கெல்லாம் விற்பாங்களா என்ன?
தெரியலப்பா, அதுக்கு முன்னாடி கட்டிக்கிறதுக்கு இது.
ஏய், கல்யாண புடவை விட இந்த புடவை நல்லா இருக்கு லலிதா. ஐயையோ!
எத்தனை பாப்பா போடுவ?
ஆ வந்து ரிசப்ஷனுக்கு நானா இந்த புடவை வந்து ரிசப்ஷனுக்கு.
ரிசப்ஷனுக்கு.
ரிசப்ஷனு
ஆ.
ரிசப்ஷனா வந்து இல்ல ரிசப்ஷனா
புதுசாக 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 கல்யாணம் ஆக போகுது பாரு எங்களுக்கு.
பொண்ணழைப்பு.
ஆஹ் பொண்ணழைப்பு, அந்த ஜல்லடை வச்சு தண்ணி எல்லாம் ஊத்துவாங்கல்ல, அதுக்கு இந்த புடவை.
ஆ.
ஆனா பிளவுஸ் யார் தைச்சுக்குவான்னு கேள, லலிதா தைச்சுக்குவா.
யாரு? ஏன்?
என்னம்மா
நீ தான் தைச்சிக்கணும் என் பொண்ணு. ஓ
ஓகேவா?
ஆ.
ஆ தைச்சிக்கோ, உனக்கு இல்லாதா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா நானா இந்த கலரு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்மளாம் எப்பயுமே பிளான் பண்ணி செய்வோம்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு வந்து முகூர்த்த புடவை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து வேஷ்டி சட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதுக்கு முன்னாடி கட்டிக்கிறதுக்கு. எல்லாம் பழைய புடவையே கட்டின்னு கூட உக்காரலாம் நாங்கள். அது எனக்கு மனசுக்கு சரிப்பட்டு வரல. இப்போ அவங்க கட்டினாலும் அந்த புடவை நான் தான் கட்ட போகிறேன். அதனால வந்து புடவை நம்ம வீட்டில் ஆல்ரெடி நிறைய புது புடவை இருக்குங்க. அதனால அதில் தான் நானும் பிளவுஸ் தைச்சிக்க போகிறேன். இருந்தாலும் இது அம்மா கட்டினாலும் இது செகண்ட் நான் தான் கட்ட போகிறேன். இப்போ அவங்க கட்டினா நான் அவங்க ஒண்டி கட்ட போகிறது இல்லை இந்த புடவை. அதனால இந்த புடவை வந்து கல்யாணத்துக்கு தான், முகூர்த்தத்துக்கு முன்னாடி இந்த புடவை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஐபிங்க, அவங்களுக்கு Dress வாங்கியிருக்கோம். அவங்களுக்கு இருங்க காட்டுறாங்க Dress.
<laughs>
நம்ம லட்டு ஸ்ரீவனி.
செம்மையாகுது கலரு.
ம்
என்ன மாடர்ன் ட்ரெஸ்ஸா?
ஆமாப்பா.
இதுடா
பா Dress எடுத்து கொடுத்தாங்கப்பா, என்ன Dress வேணும்ட்டு.
ம்.
அந்த Dress எடுத்து கொடுக்குறப்போ no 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 வேணாம், எதுவுமே வேணாம்.
ஏன்?
அப்புறம் இதுதான் பிடிச்சிருக்கான், இதுதான் பிடிச்சிருக்குன்ட்டு இது வாங்கினாங்க. பேண்ட் இது நானா இப்போ ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு போட்டால் அது எவ்வளோ அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஓகேவா? இந்த Dress இதுவும் நானா.
ஓகே. ம், ம், ம். ஒன்னா ஏன் ஷூ வாங்கிக்கலையா?
ஷூ இல்லை, வாங்கல வாங்கல நானா.
வாங்கிக்கோ.
நம்ம லட்டு ஸ்ரீவாணி வந்து கட்ஜெட்டி இல்லை நானா, அதெல்லாம் கட்ஜெட்டி எடுத்திருக்கோம்.
ம். <laughs> அடிப்பாவி! ம். நெறைய எடுத்துன்னுக்கிறியேடி.
ஒரு ஆறு பீஸ் எடுத்தேன்ப்பா.
கலர் கலரா.
ம் கலர் கலராக எடுத்திருக்கேன்.
ஆ ஓகே.
இதோ இதோ நானா.
ம்.
விளம்பரத்துக்கு காமிக்கிற மாதிரி காமிச்சுக்கிறேன் நீனா.
ம்.
இல்லம்மா, நம்ம ஃபேமிலி இருக்காங்கல்ல நிறைய பேரு, அதனால அவங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ம் சூப்பராக இருக்குது கலரு.
ம். ஓகே. நல்லா இருக்கு லலிதா. எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லா கலரும் நல்லா இருக்குல்ல நானா?
எல்லா கலரும் நல்லா இருக்கு.
எல்லா கலரும். ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஃபுல்லா இந்த ஜெட்டி பாப்பா. அப்புறம் வந்து நீங்க
வாவ்! வண்டர்ஃபுல்லு. ஏய்! பாத்தியா சொன்னது? வாவ்! வண்டர்ஃபுல்.
ஆ அதான்.
துணி எடுத்துட்டு வந்த கையோட இப்ப போய் மறுபடியும் நாங்க முகூர்த்த புடவைக்கு வந்து பிளவுஸ் எல்லாம் தைக்க கொடுக்கணும். அது மா என்ன விஷயம் எல்லாரும் கேட்கலாம், அக்கா உங்களுக்கு வந்து ஏன் ட்ரெஸ் எடுக்கல, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டீங்க, பாப்பாக்கும் எடுத்திருக்கேன்னு கேட்கலாம். எனக்கு வந்து நிறைய புடவை இருக்குங்க. ஏன்னா வந்து அம்மா தான் வந்து புது புடவைங்களும் அப்படியே இருக்கு. அம்மாவுக்கு பிறகு நான் தான் கட்டுறேன் புடவை. இது ஏன் சொல்றேன்னா வந்து இப்போ வந்து இந்த ஒரு இந்த புடவையும் சரி இந்த புடவையும் சரி ரேட் எவ்வளோன்ட்டு எனக்கு தெரியும் அது வாங்குனது. ஆனா அது ஒரு டைம் தான் அவங்க கட்டுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா நான் தான் கட்டுவேன். ஆஹ் இது ஏன் சொல்றேன்னா கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி எனக்கு பாத்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ் எல்லாம் போடணும்னு ஆசை. புடவையோ இல்லை சுடிதாரோ டாப்புங்க எல்லாமே போடணும்னு நான் ரொம்ப ஆசை. வேலை வேலை விட்டா வீடு, வீடு விட்டா வேலை, அந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். அது அது மட்டும் இல்லை, அப்பாவுக்கும் வேற நடுவில் உடம்பு சரியில்லாத இருந்துச்சு, கொஞ்சம் ஃபேமிலி பிரச்சனை, அந்த மூமெண்ட்லேயே இருந்ததுனால எனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு தோணாது. அப்படி எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல்ல ஒரு எப்படி சொல்றது ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் டாப்பா அப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா துணி வந்து பிராண்டட் இருக்காது. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராண்டட் தான் துணி, அது வந்து பிராண்டடே இருக்காது. போட்டோடனே கிழிஞ்சிடும். ஒரு இரநூறுபா டாப் இருக்கும், நூத்தி ஐம்பது ரூபாய் டாப் இருக்கும். லெகின் பாத்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் அந்த மாதிரி லெகின் எடுத்திருக்கேன். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து சப்போர்ட்டுன்னு பாத்தீங்கன்னா அம்மா வீட்டுல வந்து அம்மா, அக்கா தங்கச்சிங்க, அப்பா எல்லா சப்போர்ட்டும் இருக்கும். அதே வந்து அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிட்டு ஆஹ் கல்யாணம் பண்ணிட்டு வந்து அதான் பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா மெயின் சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா மாமியார், மாமனாரு, அதே மாதிரி இந்த சின்ன மாமனாரு, பெரிய மாமனாரு, நாத்தனாருங்க, அப்படியெல்லாம் எல்லா கேரக்டரும் இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இதுல விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணதா ஒரு புருஷன் சப்போர்ட் சப்போர்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மாமியார் சப்போர்ட், மாமனார் சப்போர்ட், நாத்தனாருங்க, மூத்தாருங்க, அந்த மாதிரி சப்போர்ட் இருந்தா உண்மையாலுமே நம்ம லைஃப் நல்லா இருக்கும். எப்படியோ இருக்கலாம் நம்ம. ஆனா இது நிறைய பேருக்கு இந்த குடுப்பனை இல்லை. உண்மையாலுமே எனக்கு இந்த குடுப்பனை இருக்கு. ஏன் சொல்றேன்னா எனக்கு மாமியாரும் வந்து தங்கமான மாமியார். ஏன்னா எந்த ஒரு பொருளைனாலும் அவங்க வாங்கினாலும் சரி, அவங்க போடுறதுக்கு முன்னாடி எனக்கு போடணும்னு நினைப்பாங்க. அந்த ஒரு கேரக்டர் அம்மா. மாமனார்னு பாத்தீங்கன்னா அவரு பாத்தீங்கன்னா அவரு வந்து கடைக்கு இட்டுன்னு போனா உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோமா அப்படின்று அது ஒரு சப்போர்ட் எனக்கு. இந்த ரெண்டு சப்போர்ட்டுக்கும் நடுவுல எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்குன்னா அது வந்து என்னோட புருஷன், என்னோட மாமா, என்னோட கமல் மாமா. எனக்கு கிடைச்ச புருஷனை மாதிரி இந்த உலகத்துல தேடி எடுத்தா கூட யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. பழமொழி சொல்லுவாங்களாம், ஜல்லடை போட்டு ஜெயிச்சா கூட கிடைக்க மாட்டாங்க அப்படின்னா. அதே லைஃப் தான் எனக்கும். நிறைய பேர்
என்னடி?
நீ வந்த பிறகுதான்
என்னென்னமோ சொல்லலாம்,
இல்ல இல்ல மாமா, அவன்னா வந்து ஜல்லடல போட்டு என்ன ஜெலிக்கணும்ன்றுங்கிறா.
லலிதா, இரு இரு நைனா. அப்படி இல்லை நைனா, இவ வந்த பிறகுதான் என் குடும்பம் சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
ஆஹ் இவ வந்த பிறகுதான் என் குடும்பம். நாங்க மூணு பேரா இருந்தது நாலு பேர் ஆச்சு, நாலு பேரா இருந்தது இப்ப அஞ்சு பேர், இப்ப ஏழு பேர், எட்டு பேர் இப்ப நாங்க வீட்டுல இருக்கிறோம்.
நீங்க அப்படி சொல்றீங்க, அப்படி இல்ல
ஏன்னா டிங்கு பிங்கு பைலட்டு.
ஆ.
ம்
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க மூணு பேர் இருந்தோம், லலிதா வந்ததுக்கு அப்புறம் தான் அஞ்சு பேர் ஆச்சு, அதுக்கப்புறம் நாலு பேர் ஆச்சு, அஞ்சு பேர் ஆச்சுன்றீங்க.
ம் நாலு பேர்.
அந்த நாலு, இந்த மூணுக்குள்ள அந்த நாலு அந்த அஞ்சு சேர்ந்தது எப்படி? அது காரணம் என்ன? நீங்க வந்து என்னை பாத்துக்கிறது தான், புரியுதா? நீங்களும் சரி, அப்பாவும் சரி, என்னோட புருஷனும் சரி, என்னை பாத்துக்கிறது தான். ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண வர பொண்ணு எவ்வளவுக்கு நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும். காசு பணம் முக்கியம் இல்லைங்க. அந்த பொண்ணை வந்து போ உங்க அம்மா வீட்டுல ஒரு நகை எடுத்துட்டு வா, போ உங்க அம்மா இவ்வளவு போடுறேன்னாங்களே நகை, அதை வாங்கிட்டு வா, இன்னும் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னாங்களா அதை எடுத்து தரலையே, அவங்க உங்க வீட்டுக்காருக்கு ஒரு வேலை வாங்கி தரலையே, அந்த மாதிரி கேட்டு எந்த பொண்ணையும் டார்ச்சர் பண்ணாதீங்க. அப்புறம் ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்க பெத்துக்கிறதுல கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து அது வந்து இயற்கை. ஒரு பொண்ணுக்கு சீக்கிரம் நடக்கும், ஒரு பொண்ணுக்கு லேட்டா நடக்கும். அது வந்து இல்ல கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது இன்னும் குழந்தை இல்லையா, கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது இன்னும் குழந்தை இல்லையா, அந்த மாதிரி யாரையும் டார்ச்சர் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து என் மனசுக்குள்ள இருந்து சொல்றேன். இதை வந்து யாரையும் நான் புண்படுத்தணும்னு சொல்றேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருமகளே, எங்க வீட்டு மருமக, நெக்ஸ்ட் எனக்கு பையன் பிறந்தா கல்யாணம் பண்ணி வைப்பேன், எழுபதா கல்யாணம். மருமகளே மருமகளே எங்க வீட்டு மரு, நீ வாழ வந்த குல மகளே. மா வெயிட் பண்ணுமா, பொண்ணும் பையனும் பெத்து குத்து உனக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடறேன். அதனால அம்மாக்கு வந்து இந்த புடவை எப்படி இருக்குன்னு ஒரு சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த புடவை வந்து அம்மாக்கு முன்னாடி, இந்த முகூர்த்த புடவைக்கு முன்னாடி இந்த புடவை தான் கட்ட போறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே பிளவுஸ் தைக்கணும், இப்போ அதுதான் எடுத்துட்டு போறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பா ட்ரெஸ், இது வந்து ஆயாக்கு புடவை எடுத்திருக்கோம். சின்ன சிம்பிளான ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சிம்பிளான பட்ஜெட்டா இருந்தாலும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரோம், உங்களுக்கு வரோம். அது மட்டும் இல்ல, இந்த மணப்பெண்ணை வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஓகேவா?
பாய்.
பாய்.